కానీ బాగుంటుంది.
సరే.
Welcome to reels reaction. இது இன்ட்ரோவே சரியில்லையே, மாசாக இதாக இருக்கணும். இன்ட்ரோ சும்மா மாசாக கொடுக்கணும். தொப்பை வேற ரொம்ப ஏறிட்டு தொப்பை பெருசாக தெரியுதே.
தொப்பைய மறைக்க பார்க்க கூடாது, குறைக்க பார்க்கணும். ஓகே?
இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா reels reaction. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துடலாம். அனு டே உதடு. யார் அந்த அனு? Lucky girl.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
டேய் அங்கே உண்மையாகவே இது வந்து டேட்டோ குத்த முடியுமா? இல்லை இது ஃபேக்கா இல்லை ஒரிஜினலா அப்படிங்கிறதே தெரியலையே.
என்ன கன்றாவிடா இதெல்லாம்.
இப்போ வந்துட்டு நம்ம டேட்டோ குத்துறது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. மேபி வந்துட்டு ஒரு பொண்ணுக்காக நம்ம வந்து டேட்டோ குத்துவோம் அவங்க பேரை வச்சு.
ஏய் என்னடா இது? இது நெஞ்சில ஏதோ கூட சேர்ந்த மாதிரி இருக்கு.
ஒண்ணும் இல்ல போப்பா.
நாளைக்கு அந்த பொண்ணே நம்ம பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணு வந்தாலும் அந்த டேட்டோ வந்து அந்த பொண்ணுக்கு தெரியக்கூடாதுல.
தமிழ்ல இங்கிலீஷ்லயா? தமிழ்ல. லெஃப்டா ரைட்டா? லெஃப்ட்ல. மேலையா கீழே? கீழே. ம். ஏய் நெஞ்சிலடா.
டடா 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 டடா. பாத்தியா?
ஆக்சுவலாக இது ஒரு நல்ல விஷயம் தான் தோணுது. ஏன்னா யாருக்குமே தெரியாதுல்ல, நம்மளோட ஃபேவரட்டான ஒரு பர்சனுக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் இப்படி காட்டிக்கலாம்.
என் பின்னாடி கூட ஃப்ரீ ஆகுது, அங்கேயும் எவ்வளையாவது வரைஞ்சிக்க வேண்டியது தானே.
ஜட பின்னாடி இப்படி வருது.
இப்படியாடா ஒன்று டேட்டா காட்டுன்னு சொன்னா இப்படியாடா காட்டுற முடியும்?
வேற லெவல்ல
தளபதியுடைய வெறியனா இருந்துட்டு ஏன்டா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போல நீங்க கேட்கலாம். ஏன்னா படம் பார்த்துட்டு வந்துட்டு எவனாவது கோக்குமாக்கா ரிவ்யூ கொடுப்பான், அவனை வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். ஆனா நல்ல விஷயம், யாருமே அந்த மாதிரி கொடுக்கல. எல்லாருமே பாத்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவ் ரிவ்யூவா கொடுத்துட்டு இருக்காங்க.
வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உங்க சௌரியம் பேசுவோம். நாங்க எல்லாம் கேட்கிறேன்.
இதுல இன்னொரு ஒரு அருமையான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு LCU movie அப்படின்னு சொல்றாங்க. மத்த ஆக்டர்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவருடைய ஹியூமர் சென்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தனி ரகமா இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு தனி ரகத்தை தளபதி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா படத்துல பாத்தீங்கன்னா இன்டர்வல் சீன் பங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல லியோ தியேட்டர்ஸ் தெறிக்க விட்டுருக்கு, தியேட்டர்ல ஃபேன்ஸை ஆர் பறிக்க விட்டுருக்கு.
படமே பார்க்காம எப்படிடா இவ்வளோ பேசுறான் அவன்?
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
நீ படத்தை பார்த்துட்டு நீ நல்லா சொல்லு, என்ன வேணா சொல்லிக்க, சரி ஏத்துக்கிறேன். படத்தை பார்க்கலையா, அதுக்கு முன்னாடியே அவர் வந்து ரிவ்யூ சொல்றாரு.
பார்த்துட்டு வந்துட்டு எவனாவது கோக்குமாக்கா ரிவ்யூ கொடுப்பான், அவனை வச்சு செய்யணும்னு சொல்லி
படம் பார்த்துட்டு வந்துட்டு எவனா கோக்கமாக்கா ரிவ்யூ கொடுப்பானா, வச்சு செய்யலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கானா.
அவன் பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலரை விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
சரி, அவன் கரெக்டாக சொல்றானா இல்லை தப்பா சொல்றானா, வேணும்னே அவன் நெகட்டிவா சொல்றானாங்கிறது நீ படத்தை பார்த்தா தானே உனக்கே தெரியும். நீ படத்தையே பார்க்காம எப்படி அவனை வச்சு செய்யலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த, அதை ஒரு வீடியோ வேற போட்டிருக்க.
எத்தனை பேர்டா கிளம்பி வந்திருக்கீங்க?
சார் என்ன ரொம்ப புகழாதீங்க சார். சார் ரொம்ப புகழ்றாரு என்ன.
ஏன்டா இவ்வளோ டாக்ஸிக்கா இருக்கீங்க நீங்க?
மனுஷனா நீங்களாம்.
தாமோதரன் யாரோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரி இருக்கு.
எல்லா பஸ்லயும் நடக்கிறது. பஸ் ரொம்ப ரஷ்ஷான டைம்ல இந்த மாதிரி சம்பவம்லாம் நிறைய நடக்கும்.
இவ்வளோ கிட்ட இருக்கிறீங்க.
சொல்லுங்க ஜி.
ஃப்ரெண்டு உதிரப்படுதுங்க.
இப்படி ரெண்டு கம்பியை பிடிச்சிட்டு இருப்போம். இந்த பக்கம் ஒரு தலை, இந்த பக்கம் ஒரு தலை, இப்படிதான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்துட்டு உயரம் ஹைட்டு பத்தாது, கம்பியே பிடிக்க முடியாது. கம்பியே பிடிக்காம நடுவில் நின்றுட்டு சாஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருப்பான். எல்லாரோட சப்போர்ட்லேயும் அவன் வந்து நடுவில் நின்றுக்கிட்டு சாஞ்சிக்கிட்டு இருப்பான். அதுலேயும் அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும் பஸ்ஸு. அந்த டைம்ல கண்டக்டர் இடையில வந்து டிக்கெட் கேட்டுட்டு போவார். ஐயோ,
பஸ்ல இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கெல்லாம் ஆஃப் அன் அவர் ஆகும் டிக்கெட் கொடுக்கணும்னு சொன்னா நான் 10 நிமிஷத்துல டிக்கெட் கொடுக்கணும், டிக்கெட் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
உள்ளே அவ்வளோ இடம் இருக்காது. உள்ள போ, உள்ள போ, உள்ள தள்ளு, உள்ள தள்ளு, எவ்வளோடா தள்ளுறது உள்ள.
இடம் இருக்குன்னு தலை சொல்ற.
சில டைம்னா ரொம்ப இந்த லோக்கல் ட்ரெயின்லனா மூச்சே விட முடியாதா, அப்படியே கம்பியை பிடிச்சிக்கிட்டு வளைஞ்சிக்கிட்டு, ஐயோ அதெல்லாம் செம போராட்டம் அது. அயன் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக போவோம். உள்ளே வரும்போது ஈவினிங் வேலையை விட்டு வெளில வருவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அப்போ கசக்கி புழிஞ்சு தான் வெளில அனுப்புவாங்க.
டேய் இவங்களாடா?
हाय फ्रेंड लोग, मैं बना रही वड़ा।
அந்த அந்த சவுண்டு தான், அந்த சத்தம்,
அந்த சத்தம்.
हाय फ्रेंड लोग, जाकर ले रही हूँ संतरा। क्या किया भैया?
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு கேவலமா தான் இருக்கு, ஆனா சவுண்டுக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு.
என்ன சத்தம்? எங்க இருந்து வருது?
வாய்க்குள்ள இருந்து வருது.
மவுத்ல இருந்தா வருது? Oh my god, what a miracle.
என்ன நமக்கு வர மாட்டேங்குது? நமக்கு வராது, வாய்ப்பு இல்லை.
இது கார்ப்பரேஷன் குழாயில காத்து வந்த மாதிரி வருது.
அது அவங்களுக்கான ஒரு சவுண்டு அது.
ஐயோ அம்மா,
வீடியோ போட முடியாது போலயே.
அம்மா, அவரை அடிக்கிறதே தான் இருக்கிறியம்மா நீ. உனக்கு சீனா இல்லையா அது கொடுக்குறிய?
என்னடா ஷூட்டிங்காடா இது? ஷூட்டிங் ஸ்பாட்ல உள்ள வீடியோவாடா இது?
வா, என்னால நம்ப முடியலடா.
அம்மா, அவரை அடிக்கிறதே தான் இருக்கிறியம்மா நீ.
அவரை போட்டு அந்த வேலை வேலைக்கு. ஆனா உண்மையாவே நல்லா நடிக்கிறாங்க அவங்க. ஆனா அவரை போட்டு ஆனா ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்றாங்க. ஆனா போட்டு சாத்து சாத்து சாத்துறாங்க அவரை போட்டு.
நீ ஏன் சேர்த்து அடிச்ச?
ஒன்னு ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு. இருக்கிற சாக்குல ஒன்னையும் சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டும். அம்மா என்ன பிளான்?
ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஏதோ சூசைட் பண்ணிட்டானா இல்லை என்னடா ஆச்சு, ஏதாவது கொண்டாங்களா அப்படின்னு ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது
அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
அந்த எண்டிங்ல வர அந்த டைலாக்ஸ் எல்லாத்தையும் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி காமிக்காம இருந்தா அப்படியே நம்பியிருப்பேன் நானுமே. ஏன் நிறைய பேர் நம்பியிருப்பாங்க.
அரண்டா நானே கூட நம்பி இருப்பேன்.
வேற மாதிரிடா. இந்த வீடியோ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது
வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா?
தலைவர் என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்காரு, இவ்வளோ ட்ரௌசர்லாம் போட்டுக்கிட்டு ரோட்டில் அவ்வளோ கேஷுவலாக இருக்காரு. ஒரு மனுஷன் வந்துட்டு சிம்பிளாக இருக்கிறது வந்து நல்ல விஷயம் தான். ஆனால் இந்த அளவுக்கு ஆடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஒருவேளை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது எடுத்திருக்காங்களா வீடியோ அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியே உன்ன மாதிரியே இருக்கானே.
வேறு உண்மையாகவே ஒரு ரஜினி மாதிரியே இருக்காரா பா. இப்போ ஏதாவது ரஜினிக்கு வந்து ஒரு தம்பி கேரக்டர் ஏதாவது போடுற மாதிரி இருந்ததுன்னா இவரை நடிக்க வைக்கலாம்.
ஏதோ ஒரு என்ன மாதிரி ஆளாளு உயிரத்தை நான் என்ன பண்ணுவேன்?
இவர் நின்னா இவரு தான் ரஜினியா இல்லை? ரொம்ப போகக்கூடாது.
போதும் போதும்.
It's okay.
ஓவரா பண்றாங்கக்கா.
சரி போ.
லியோ படத்துக்காக ஒரு பாட்டு நானாக ரெடி பண்ணி பாடியிருந்தேன். அதை வந்து நல்லா எடிட் பண்ணி சூப்பராக ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
நீங்க தானா அது? நீங்க தானா? அது பாட்டு கூட ஞாபகம் இருக்குடா, லிரிக் கூட Leo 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 Leo
Trending movie Leo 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 Leo.
இப்போ அஜித் அண்ணனுக்கும் ஒரு பாட்டு பண்ணிட வேண்டியதுதான், ஓகேவா?
ஐயோ, வேலு வேலைய ஆரம்பிச்சிட்டானேடா.
ஆஹா, என்னடா இப்படி இறங்கிட்டீங்க?
வந்துட்டார்ல, இனிமே கலக்கல் தான்.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
இந்த டாப் லெஃப்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணு.
பின்னாடி இருந்து ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு நல்லா இருக்குடா தங்க புள்ள. அவரோட வெற்றிக்கு பண்ணால அவரோட பையனே இருக்காரா? அந்த பையன் இருக்கான்.
வாழ்க்கையில ஒரு அப்பன் தாண்டா ஒரு பையனுக்கு உயிர் கொடுப்பான். ஆனா எனக்கு உயிர் கொடுத்தது என் பையன்டா.
என்னடா அவன் இவ்வளோ தண்ணி எங்கடா வச்சிருந்த? ஒரு வாய் வரும், ரெண்டு வாய் வரும். ஐயோ, இங்க பாருங்க அதிசயம்.
ஐயோ, அதிசயத்தை பாருங்களேன்.
இவனை மட்டும் கர்நாடகா அனுப்புனா போதும்டா, காவிரி அப்படியே இங்க எடுத்துட்டு வந்துருவான்.
இவன் ஒரு கில்லி சார்.
நமக்குன்னா ஒரு வாய் வரும், ரெண்டு வாய் வேணா கக்கலாம். இத்தனை டைமா?
It's a mind blowing. I can never seen in my life. It's a medical miracle.
டேய், இது ஆனா உண்மைடா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல மட்டும் அவனுக்கு எது சென்ட் பண்ணாலும் நம்ம ஃபேமிலி கூட இருக்கும்போது அதை ஓப்பன் பண்ணவே கூடாதுடா.
உன்னை நம்ப முடியாது.
ஐயோ, இவனுங்க எந்த டைம்ல என்ன அனுப்புவானே தெரியாது. ஒரு டைம் அது போலதான் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
என்னடா இது? என்ன அசிங்கம்டா இது?
நம்ம மாட்டணும், நம்ம வீட்டுல வந்து மாட்டணுங்கிறதுக்காக இவனுக்கு வீடியோ அனுப்புவானுங்க. அடே, ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப அப்படியே கேஷுவலாக ஒரு நல்ல வீடியோ மாதிரி ஆரம்பிக்கும், டக்குன்னு இடையில வச்சிருவானுங்க.
தலைவரே.